வாழ்வோம் வளைப்போம். இப்போ இன்றைய நம்முடைய சிந்தனை இது ஜெனரலா ஞானத்தை பத்தி உள்ள விஷயங்களை நம்ம பார்த்துட்டு வரோம். இப்ப இன்னைக்கு நான் ஸ்ட்ரெஸ் பண்ணக்கூடிய விஷயம் நிரந்தரம். It's a permanent. நிரந்தரம் என்பது ஞானத்தால் மட்டும்தான் முடியும். நிரந்தரம் என்பது ஞானத்தால் மட்டும்தான் முடியும். மீதி எல்லாம் டெம்பரரி, எல்லாம் டெம்பரரி. இப்போ நீங்க இருக்கிறீங்க, சின்ன எக்ஸாம்பிள், நிரந்தரம் ஏன்னா நீங்க ஏதாவது எந்த சாமியை நினைச்சுக்கங்க, மனசுக்குள்ள நினைச்சிட்டீங்க, உங்களுக்குள்ள நினைச்சிட்டீங்க, வீட்டுல ஒரு ஓரத்துல கண்ணை பொத்திட்டு உட்கார்ந்து தியானம் பண்றீங்க. இப்போ இதை யாரும் அழிக்க முடியாது. அழிக்க முடியுமா? நீங்க நினைக்கிறீங்க, உங்களுக்குள்ள இருக்குது. நீங்க எந்த சாமி நினைக்கிறீங்க, எப்படி நினைக்கிறீங்க கூட அடுத்தவங்களுக்கு தெரியாது, தெரியுமா? அப்போ இது நீங்க சாகுறது வரை, உங்களுக்கு நினைவு இருக்கிறது வரை நீங்க பெர்மனண்டா செய்துக்கிட்டே இருக்கலாம். ஆனா டெம்பரரி என்ன வருதுன்னா, நீ போய் உங்க வீட்டு தோட்டத்துல ஒரு மரத்தடியில ஒரு விநாயகர் சிலையை வைக்கிறீங்க, விநாயகர் சிலையை வச்சு ஒரு மந்திரத்தை சொல்றீங்க, அது கொஞ்சம் அருகம்புல்ல போடுறீங்க, டெய்லி காலையில சாயங்காலம் போய் கும்பிட்டுட்டு வர்றீங்க. டெம்பரரி. ஏன்னு சொன்னா நீ கும்பிட்டுட்டு வந்த உடனே பின் வீட்டுக்காரன் வந்து அந்த விநாயகரை தூக்கிட்டு ஓடிடுவான். திருடிட்டு போயிடலாமா இல்லையா? காணாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிரந்தரமா இருக்காது. ஏன்னா அது வஸ்துவாயிடுச்சு, பொருள் ஆயிடுச்சு, கர்மாக்குள்ள வந்துச்சு. ஒரு கோயிலை கட்டுறீங்க, அந்த கோயிலை இன்னொருத்தர் வந்து இடிக்கலாம். இன்னைக்கு அப்படித்தானே சண்டை நடக்கு. மசூதி இடிக்கிறது, சர்ச்சை இடிக்கிறது, கோயில் இடிக்கிறது. இது புறமா இருந்தா நடக்கத்தான் செய்யும். இதே ஒருத்தன் தனக்குள்ள தவம் பண்ணிட்டு இருக்கான்னு வைங்களேன், நீங்க ஒண்ணும் அழிக்க முடியாது. அவனை கொல்லணும். அவனை கொன்னா கூட நீங்க அதை அழிக்க முடியாது, அவன் நினைவுல இருக்கும். ஆனா ஒரு கோயிலையோ மசூதியோ ஒரு சர்ச்சையோ நீங்க இடிக்கலாம். அது வந்து டெம்பரரியான ஒரு விஷயம். நிறைய இடங்கள்ல பாருங்க, ஒரு காலத்துல மசூதி இருந்த இடத்துல ஒரு கோயில் வருது, ஒரு கோயில் இருந்த இடத்துல ஒரு சர்ச் வருது. மாறி மாறி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, பெர்மனன்ட் கிடையாது. சில நேரங்களில் அது முழுக்க இடித்து கட்டாந்தரையா கூட போயிருக்கும் இல்லையா? இதெல்லாம் டெம்பரரி. ஆனா நிரந்தரம் என்பது எங்க இருக்கிறது? உங்களுக்குள் இருக்கிறது. நீங்கள் இருக்கிற வரை அந்த நினைவு இருக்கும். அததான் ஞானம் கொடுக்கிறது. ஞானம் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பதெல்லாம் நிரந்தரத்தை. உங்கள்கிட்ட இருந்து யாரும் புடுங்கிட்டு போக முடியாது. நீங்களா மறந்தா, நீங்க வேண்டான்னு விட்டாதானே தவிர உங்கள்கிட்ட இருந்து யாரும் புடுங்கிட்டு போக முடியாது.
அப்ப பெர்மனன்ட் எங்க இருக்கிறது? உங்களுக்கு. இப்ப இது எப்படி நம்ம வாழ்க்கையில இந்த ஞானம் எப்படி நமக்கு பெர்மனன்ட் தருகிறது ஏன்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு சின்ன விஷயத்துல இதை புரிஞ்சிடலாம். என்னன்னா, இப்ப இந்த வழங்கப்பட்ட வாழ்க்கை இருக்குது இல்லையா எல்லாருக்கும். இப்போ உங்களுக்கு இது ஒரு செஷன் இல்லையா, ஒரு ஹியூமன் செஷன். இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு மரம் மறந்துருப்பீங்க, அதுக்கு முன்னாடி வேற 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 நிறைய உருவங்கள் எடுத்துருக்கலாம் இல்லையா? பட்டணத்தார் சொன்ன மாதிரி முன்னை எத்தனை எத்தனை ஜென்மமோ நிறைய ஜென்மங்கள் எடுத்திருக்கலாம். இப்போ இந்த எபிசோட்ல நீங்க வந்து ஒரு ஹியூமன், ஆணாகவோ பெண்ணாகவோ இருக்கலாம். இப்போ இந்த எபிசோடுக்கு டியூரேஷன் இருக்கிறது, ஆயுஸ் இருக்கிறது, ஒரு பெர்த் ஒரு டெத், இதுக்குள்ள நம்பர் ஆஃப் டேஸ்ல தான் உங்களுடைய வாழ்க்கை இல்லையா? அப்போ இது என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ நீங்க இறந்துட்டீங்கன்னு சொன்னா இது பெர்மனன்ட் கிடையாது, it's temporary. அடுத்தாலும் இன்னொரு ஜென்மாக்கு போயிருந்தீங்களே இல்ல? அப்ப எத்தனை ஜென்மம் வரப்போகுது சொல்ல முடியாது. ஆனா சாவுங்கிறது உண்மைதான். இந்த போர்ஷன் முடியுது, அடுத்த போர்ஷன் ஆரம்பிக்குது. ஒரு ச-, சங்கிலி கோர்த்து பண்ண மாதிரி ஒரு செயினை பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சங்கிலியா அப்படியே கோர்த்து இருக்கும், எண்ணிக்கிட்டே போகலாம். ஒரு சங்கிலி முடிஞ்சு அடுத்த சங்கிலி, அது முடிஞ்சோன்னு அடுத்த சங்கிலி. அப்போ இதுல பெர்மனன்ட் என்பது எது அப்படின்னு சொன்னா அதுக்கு மேல் சங்கிலியே சேர்க்க முடியாதுன்னு முடிஞ்சிச்சுன்னா அதுதான் பெர்மனன்ட். அப்ப உங்களுக்கு வந்து இனிமேல் எனக்கு பிறவியே இல்லை, நான் எங்க இருந்து வந்தேன்? இறைவன்ட இருந்து வந்தேன், மீண்டும் இறைவனிடமே போய் சேருகிறேன் அப்படின்னு சொன்னா அது பெர்மனன்ட். ஆனா இப்ப அதை சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது. ஏன்னா வந்த இடமும் தெரியாது, போற இடமும் தெரியாது. இறைவன் இறைவன் சாமின்னு சொல்றோம், நம்ம இஷ்டத்துக்கு சொல்லிட்டு இருக்கோம், எது உண்மை நமக்கே தெரியாது. அடுத்தவங்க சொன்னதை நம்பி சொல்லிட்டு இருக்கிறோம் இல்லையா? நம்ம இந்த வாழ்க்கையை வச்சுதான் பேசிட்டு இருக்கோம். இது ஒரு டெம்பரரியான வாழ்க்கை. அப்ப பெர்மனன்ட் எங்க இருக்குதுன்னா மீண்டும் பிறக்காமல் இந்த நொட்டேஷன் இதோட முடிஞ்சிடும். இப்ப நீங்க இறந்துட்டீங்க, இனிமேல் உங்களுக்கு இந்த உயிர் பாடி எடுக்காது, அது நேரம் எங்க இருந்து வந்து அங்க போய் செட்டில் ஆயிட்டுன்னு சொன்னா இது தரும். அப்ப இந்த உயிர் மீண்டும் பாடி எடுக்காமல் எங்க இருந்து வந்ததோ அங்க போய் செட்டில் ஆகணும்னு சொன்னா அதுக்கு என்ன வேணும்? இந்த உடம்பே எடுக்காத ஒரு தன்மையை அது அடையணும். அதுக்கப்புறம் வந்த வழியை தெரிந்து கொண்டு அங்க போய் செட்டில் ஆகும். அப்பதான் பெர்மனன்ட் கிடைக்கும். நல்ல ஞாபகம் வச்சு. அப்ப அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் இந்த பெர்மனன்ட் கிடைக்கிறதுக்கு நமக்கு என்ன தேவைப்படுகிறதுனா, இனிமேல் நாம் உடம்பு எடுக்காத ஒரு நிலைக்கு நமக்கு என்ன வேணும்? அட்வைஸ் வேணும்.
நமக்கு அதுக்குரிய சப்போர்ட் வேணும். அப்ப பிறவி எதனால எடுக்கிறோம்? மனதில் இருக்க பதிவுனால எடுக்கிறோம். அப்ப இனிமேல் மனப்பதிவே எனக்கு இல்லை, இருக்கிற பதிவெல்லாம் இறக்கிட்டேன், அழிச்சிட்டேன்னு சொன்னா சந்தோஷம். அப்ப இதை நம்மளால செய்ய முடியுமானா முடியாது. யார் வேணும்? குரு வேணும். அப்ப குரு வந்து உங்க மனதில் இருக்கக்கூடிய பதிவுகளை அழித்தால்தான், இந்த பாரத்தை இறக்கினால்தான் நீங்க ஃப்ரீ ஆவீங்க. ஃப்ரீ ஆயிட்டா பிறவி கிடையாது. ஃப்ரீ ஆயிட்டீங்கன்னா உயிர் என்ன ஆயிரும்? எங்க வந்தது அங்கேயே போய் செட்டில் ஆகும். அப்ப இதுக்கு இடையில யாரு தேவைப்படுறா? குரு. இதை தான் நம்ம உணர்ந்தாகணும். ஞானத்துல மட்டும்தான் குரு குரு குருன்னா அடிச்சுக்குவாங்க, வேற எதுலயும் குருவை பத்தி சொல்ல மாட்டாங்க. ஞானத்துல மட்டும்தான். மதங்கள்ல கூட குருவை சொல்ல மாட்டேன். சாமியை கும்பிட்டு போ, வழிபாடு பண்ணிக்க, மந்திரம் பண்ணிக்க, அதை செய் இதை செய்யு, அது எந்த மதமா இருந்தாலும் சரிதான். குருவை உங்களுக்கு சுட்டி காட்டுவது யார்? ஞானம் மட்டும்தான். அப்ப அந்த பெர்மனன்சி எங்க கிடைக்கும்னா ஞானத்தில் கிடைக்கும். பை ஹூம், யாரால் கிடைக்கும்? ஏன்னா குரு மூலமாக. அப்ப குரு மூலமாக நம்ம வந்து அந்த பெர்மனண்டை பெறுவதற்கு ஞானம் கை கொடுக்கிறது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ஞானத்தை நோக்கி போகணும். ஞானத்தை நோக்கி போகும்போது குருவை தேடி அடைய வேண்டும்.